ஜூஸு ஜூஸு பத்தொன்பது வக்காலல்லதீன பார்ட் நாற்பது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜூஸு பத்தொன்பது வக்காலல்லதீன பார்ட் நாற்பது. ருக்கூ மூணு. மேலும் மறுமையில் நம் சந்திப்பை நம்பாது இருக்கிறார்களே, அவர்கள் எங்களிடம் ஏன் மலக்குகள் அனுப்பப்படவில்லை அல்லது ஏன் நாம் நம்முடைய இறைவனைக் காண முடியவில்லை என்று கூறுகிறார்கள். திடமாக அவர்கள் பெருமையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் மிகவும் வரம்பு கடந்து சென்று விட்டனர். அவர்கள் மலக்குகளைக் காணும் நாளில் அக்குற்றவாளிகளுக்கு நற்செய்தி எதுவும் அன்றைய தினம் இராது. நற்பாக்கியம் முற்றாக உங்களுக்குத் தடுக்கப்பட்டு விட்டது என்று அந்த மலக்குகள் கூறுவார்கள். இன்னும் நாம் அவர்கள் இம்மையில் செய்த செயல்களின் பக்கம் முன்னோக்கி அவற்றை நன்மை எதுவுமில்லாது பரத்தப்பட்ட புழுதியாக ஆக்கிவிடுவோம். அந்நாளில் சுவர்க்கவாசிகள் தங்குமிடத்தால் மேலானவர்களாகவும் சுகம் அனுபவிக்கும் இடத்தால் அழகானவர்களாகவும் இருப்பார்கள். இன்னும் வானம் மேகத்தால் பிளந்து போகும் நாளில் மலக்குகள் அணி அணியாய் கீழே இறக்கப்படுவார்கள். அந்நாளில் உண்மையான ஆட்சி அர்ரஹ்மானுக்குத்தான். மேலும் காபிர்களுக்குக் கடுமையான நாளாகவும் இருக்கும். அந்நாளில் அநியாயக்காரன் தன்னிரு கைகளையும் தன்னிரு கைகளையும் கடித்துக் கொண்டு, அத்தூதருடன் நானும் நேரான வழியை எடுத்துக் கொண்டிருக்க வேண்டாமா எனக் கூறுவான். எனக்கு வந்த கேடே! என்னை வழிகெடுத்த ஒருவனை நண்பனாக ஆக்கிக் கொள்ளாது இருந்திருக்க வேண்டாமா? நிச்சயமாக என்னிடம் நல்லுபதேசம் வந்த பின்னரும் அதிலிருந்து அவன் என்னை வழி கெடுத்தானே. மேலும் ஷைத்தான் மனிதனுக்கு மிகவும் சதி செய்பவனாக இருக்கிறான் என்று புலம்புவான். என்னுடைய இறைவா! நிச்சயமாக என் சமூகத்தார் இந்தக் குர்ஆனை முற்றிலும் புறக்கணித்து ஒதுக்க ஒதுக்கிவிட்டார்கள் என்று நம் தூதர் கூறுவார். மேலும் இவ்வாறே நாம் ஒவ்வொரு நபிக்கும் குற்றவாளிகளிலிருந்து பகைவரை உண்டாக்கினோம். இன்னும் உம்முடைய இறைவன் உமக்கு நேர்வழி காட்டியாகவும் உதவி புரிபவனாகவும் இருக்கப் போதுமானவன். இன்னும் இவருக்கு இந்தக் குர்ஆன் மொத்தமாக ஏன் ஒரே தடவையில் முழுதும் இறக்கப்படவில்லை என்று நிராகரிப்போர் கேட்கிறார்கள். இதைக் கொண்டு உம் இதயத்தை உறுதிப்படுத்துவதற்காக இதனைப் படிப்படியாக நாம் இறக்கினோம். அவர்கள் உம்மிடம் எவ்விதமான உவமானத்தைக் கொண்டு வந்தாலும் அதைவிடவும் உண்மையானதும் அழகானதுமான ஒரு விளக்கத்தை நாம் உமக்குக் கொடுக்காமல் இல்லை. எவர்கள் நரகத்திற்குத் தங்கள் முகம் குப்புற இழுத்துச் செல்லப்பெற்று ஒன்று சேர்க்கப்படுவார்களோ அவர்கள் தங்குமிடத்தால் மிகவும் கெட்டவர்கள், பாதையால் பெரிதும் வழி கெட்டவர்கள். ருக்கூ நாலு. மேலும் நிச்சயமாக நாம் மூஸாவுக்கு தௌராத் வேதத்தைக் கொடுத்தோம். இன்னும் அவருடன் அவருடைய சகோதரர் ஹாரூனை உதவியாளராகவும் ஏற்படுத்தினோம். ஆகவே நாம் நீங்கள் இருவரும் நம் அத்தாட்சிகளைப் பொய்ப்பித்தார்களே அக்கூட்டத்தாரிடம் செல்லுங்கள் என்று கூறினோம். பின்னர் அவ்வாறு பொய்ப்பித்தவர்களை முற்றும் அழித்தோம். இன்னும் நூஹின் சமூகத்தவர்கள் சமூகத்தவர் அவர்கள் நம் தூதர்களைப் பொய்யாக்கிய போது நாம் அவர்களை மூழ்கடித்தோம். அவர்களை மனிதர்களுக்கு ஒரு அத்தாட்சியாகவும் ஆக்கி வைத்தோம். மேலும் அநியாயக்காரர்களுக்கு நோவினை செய்யும் வேதனையை நாம் சித்தப்படுத்தி இருக்கிறோம். இன்னும் அது ஆது ஸமூது கூட்டத்தாரையும் ரஸ் கிணறுவாசிகளையும் இவர்களுக்கிடையில் இன்னும் அநேக தலைமுறையினரையும் நாம் தண்டித்தோம். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் நாம் தெளிவான சான்றுகளைத் தெளிவுபடுத்தினோம். மேலும் அவர்கள் அவைகளை நிராகரித்ததினால் அவர்கள் அனைவரையும் முற்றாக அழித்தோம். இன்னும் நிச்சயமாக இந்நிராகரிப்பவர்கள் ஒரு தீமையான கல்மாரி பொழிவிக்கப்பட்ட ஊருக்குச் சென்றிருக்கிறார்கள். அதனையும் இவர்கள் பார்க்கவில்லையா? எனினும் மரணத்திற்குப் பின் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவதை இவர்கள் நம்பவே இல்லை. இவரைத்தானா அல்லாஹ் தூதராக அனுப்பியிருக்கிறான் என்று கூறி உம்மை அவர்கள் காணும் பொழுது உம்மைக் கேலிக்குரியவராகவே அவர்கள் கருதுகின்றனர். நாம் நம் தெய்வங்களின் மீது உறுதியாக இல்லாதிருந்தால் நம்முடைய தெய்வங்களை விட்டும் திருப்பி நம்மை இவர் வழி கெடுத்தே இருப்பார் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். மறுமையின் வேதனையை அவர்கள் காணும் பொழுது பாதையால் மிக வழி கெட்டவர்கள் யார் என்பதை நன்கறிந்து கொள்வார்கள். தன் இழிவான இச்சையையே தன் தெய்வமாக எடுத்துக் கொண்டவனை நபியே நீர் பார்த்தீரா? அத்தகையவனுக்கு நீர் பாதுகாவலராக இருப்பீர். அல்லது நிச்சயமாக அவர்களில் பெரும்பாலோர் உம் உபதேசத்தைக் கேட்கிறார்கள் அல்லது அறிந்துணர்கிறார்கள் என்று நீர் நினைக்கின்றீரா? அவர்கள் கால்நடைகளைப் போன்றவர்களேயன்றி வேறல்ல. அவற்றை விடவும் அவர்கள் மிகவும் வழி கெட்டவர்கள். ருகூ அஞ்சு. நபியே! உம்முடைய இறைவன் நிழலை எப்படி நீட்டுகிறான் என்பதை நீர் பார்க்கவில்லையா? மேலும் அவன் நாடினால் அதனை ஒரே நிலையில் அசைவற்றிருக்கச் செய்ய முடியும். நபியே! பின்னர் சூரியனை நாம் நாம்தாம் நிழலுக்கு ஆதாரமாக ஆக்கினோம். பிறகு நாம் அதனைச் சிறுக சிறுகக் குறைத்து நம்மிடம் கைப்பற்றிக் கொள்கிறோம். அவன்தான் உங்களுக்கு இரவை ஆடையாகவும் நித்திரையை இளைப்பாறுவதற்காகவும் ஆக்கியிருக்கிறான். இன்னும் அவனே பகலை உழைப்பிற்கு ஏற்றவாறு ஆக்கியிருக்கிறான். இன்னும் அவன்தான் தன்னுடைய கிருபை மழைக்கு முன்னே காற்றுகளை நன் நன்மாராயமாக அனுப்பி வைக்கிறான். மேலும் நபியே! நாமே வானத்திலிருந்து தூய்மையான நீரையும் இறக்கி வைக்கிறோம். இறந்து போன பூமிக்கு அதனால் உயிர் அளிக்கிறோம். நாம் படைத்துள்ளவற்றிலிருந்து கால்நடைகளுக்கும் ஏராளமான மனிதர்களுக்கும் அதைப் பருகும்படி செய்கிறோம். அவர்கள் படிப்பினை பெறுவதற்காக அவர்களுக்கு இதனை குர்ஆனை நாம் தெளிவுபடுத்துகிறோம். மனிதர்களில் பெரும்பாலோர் நிராகரிப்பவர்களாகவே இருக்கின்றனர். மேலும் நாம் நாடியிருந்தால் ஒவ்வோர் ஊரிலும் அச்சமூட்டி எச்சரிக்கும் ஒருவரை நாம் அனுப்பியிருப்போம். ஆகவே நபியே! நீர் இந்தக் காபிர்களுக்கு வழிபடாதீர். இதன் மூலம் குர்ஆன் மூலம் அவர்களுடன் பெரும் போராட்டத்தை மேற்கொள்வீராக. அவன்தான் இரு கடல்களையும் ஒன்று சேர்த்தான். ஒன்று மிக்க இனிமையும் சுவையுள்ளது. மற்றொன்று உப்பும் கசப்புமானது. இவ்விரண்டிற்குமிடையே வரம்பையும் மீற முடியாத ஒரு தடையையும் ஏற்படுத்தியிருக்கிறான். இன்னும் அவன்தான் மனிதனை நீரிலிருந்து படைத்து பின்னர் அவனுக்கு வம்சத்தையும் சம்பந்தங்களையும் ஏற்படுத்துகின்றான். மேலும் உம்முடைய இறைவன் பேராற்றலுள்ளவன். இவ்வாறிருந்தும் அவர்கள் அல்லாஹ் அல்லாஹ்வை அன்றி தங்களுக்கு நன்மை செய்யவோ தீமை செய்யவோ இயலாதவற்றை வணங்குகின்றனர். நிராகரிப்பவன் தன் இறைவனுக்கு எதிராக தீய சக்திகளுக்கு உதவி செய்பவனாகவே இருக்கிறான். இன்னும் நபியே! நாம் உம்மை நன்மாராயம் கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவுமே அல்லாமல் அனுப்பவில்லை. அதற்காக நான் உங்களிடம் எந்தக் கூலியையும் கேட்கவில்லை. விருப்பமுள்ளவர்கள் விருப்பமுள்ளவர் தம் இறைவனிடத்திற்குச் செல்ல நேர்வழியை ஏற்படுத்திக் கொள்ளட்டும் என்பதைத் தவிர என்று நபியே நீர் கூறும். எனவே மரிக்கமாட்டானே அந்த நித்திய ஜீவனாகிய அல்லாஹ்வின் மீதே முற்றிலும் நம்பிக்கை வைப்பீராக. இன்னும் அவன் புகழைக் கொண்டு அவனைத் துதி செய்து கொண்டிருப்பீராக. இன்னும் அவன் தன் அடியார்களின் பாவங்களை அறிந்தவனாக இருப்பதே போதுமானதாகும். அவனே வானங்களையும் பூமியையும் அவற்றுக்கிடையேயுள்ளவற்றையும் ஆறு நாட்களில் படைத்தான். பின்னர் அவன் அர்ஷின் மீது அமைந்தான். அவன்தான் அருள் மிக்க அர்-ரஹ்மான். ஆகவே அறிந்தவர்களிடம் அவனைப் பற்றிக் கேட்பீராக. இன்னும் அர்-ரஹ்மானுக்கு நீங்கள் ஸஜ்தா செய்யுங்கள் என்று அவர்களுக்குக் கூறப்பட்டால், அர்-ரஹ்மான் என்பவன் யார்? நீர் கட்டளையிடக் கூடியவனுக்கு நாங்கள் ஸஜ்தா செய்வோமா என்று கேட்கிறார்கள். இன்னும் இது அவர்களுக்கு வெறுப்பையே அதிகப்படுத்திவிட்டது. ருகூ ஆறு. வான மண்டலத்தில் கோளங்கள் சுழன்று வரும் பாதையை உண்டாக்கி அவற்றிடையே ஒரு விளக்கை சூரியனையும் ஒளிவான சந்திரனையும் உண்டாக்கினானே அவன் பாக்கியமுள்ளவன். இன்னும் சிந்திக்க விரும்புபவருக்கு அல்லது நன்றி செலுத்த விரும்புபவருக்கு அவன்தான் இரவையும் பகலையும் அடுத்தடுத்து வருமாறு ஆக்கினான். இன்னும் அர்-ரஹ்மானுடைய அடியார்கள் யாரென்றால் அவர்கள்தாம் பூமியில் பணிவுடன் நடப்பவர்கள். மூடர்கள் மூடர்கள் அவர்களுடன் பேசி வாதாட முற்பட்டால், ஸலாம் சாந்தி உண்டாகட்டும் என்று சொல்லி விலகிப் போய் விடுவார்கள். இன்னும் அவர்கள் தங்கள் இறைவனை ஸஜ்தா செய்தவர்களாகவும் நின்றவர்களாகவும் வழிபாடு செய்து இரவி இரவில் இருப்பார்களே அவர்கள். எங்கள் இறைவனே! எங்களை விட்டும் நரகத்தின் வேதனையைத் திருப்புவாயாக. நிச்சயமாக அதன் அதன் வேதனை நிரந்தரமானதாகும் என்று கூறுவார்கள். நிச்சயமாக அது வாழ்வதற்கும் வசிப்பதற்கும் மிகக் கெட்ட இடமாகும். இன்னும் அவர்கள் செலவு செய்தால் வீண் விரயம் செய்ய மாட்டார்கள். உலோபித்தனமாகக் குறைக்கவும் மாட்டார்கள். எனினும் இரண்டுக்கும் மத்திய நிலையில் இருப்பார்கள். அன்றியும் அவர்கள் அல்லாஹ்வுடன் வேறு நாயனை பிரார்த்திக்க மாட்டார்கள். இன்னும் அல்லாஹ்வினால் விலக்கப்பட்ட எந்த மனிதரையும் அவர்கள் நியாயமின்றிக் கொல்ல மாட்டார்கள். விபசாரமும் செய்ய மாட்டார்கள். ஆகவே எவர் இவற்றைச் செய்கிறாரோ அவர் தண்டனை அடைய நேரிடும். கியாம நாளில் அவருடைய வேதனை இரட்டிப்பு இரட்டிப்பாக்கப்படும். இன்னும் அதில் இழிவாக்கப்பட்டவராக என்றென்றும் தங்கிவிடுவர். ஆனால் அவர்களில் எவர் தவ்பா செய்து ஈமானும் கொண்டு ஸாலிஹான நற்செயல்கள் செய்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் நன்மையாக மாற்றி விடுவான். மேலும் அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாகவும் மிக்க கிருபையுடையவனாகவும் இருக்கிறான். இன்னும் எவர் தவ்பா செய்து ஸாலிஹான நற்செயல்கள் செய்கின்றாரோ அவர் நிச்சயமாக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடியவராவார். அன்றியும் அவர்கள் பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள். மேலும் அவர்கள் வீணான காரியம் நடக்கும் இடத்தின் பக்கம் செல்வார்களாயின் கண்ணியமான கண்ணியமானவராக ஒதுங்கிச் சென்று விடுவார்கள். இன்னும் அவர்கள் தங்கள் இறைவனுடைய வசனங்களைக் கொண்டு நினைவூட்டப்பட்டால் செவிடர்களையும் குருடர்களையும் போல அவற்றின் மீது விழமாட்டார்கள். சிந்தனையுடன் செவி செவி சாய்ப்பார்கள். மேலும் அவர்கள், எங்கள் இறைவா! எங்கள் மனைவியரிடமும் எங்கள் சந்ததியினரிடமிருந்தும் எங்களுக்குக் கண்களின் குளிர்ச்சி குளிர்ச்சியை அளிப்பாயாக. இன்னும் பயபக்தியுடையவர்களுக்கு எங்களை இமாமாக வழிகாட்டியாக ஆக்கியருள்வாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். பொறுமையுடன் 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 இருந்த காரணத்தினால் இவர்களுக்கு சுவனபதியில் உன்னதமான மாளிகை நற்கூலியாக அளிக்கப்படும். வாழ்த்தும் சலாமும் கொண்டு அவர்கள் எதிர்கொண்ட கொண்டழைக்கப்படுவார்கள். அதில் அவர்கள் என்றென்றும் தங்கிவிடுவார்கள். அது வாழ்வதற்கும் வசிப்பதற்கும் அழகிய இடமாகும். நபியே, நீர் சொல்வீராக, உங்களுடைய பிரார்த்தனை இல்லாவிட்டால் என்னுடைய இறைவன் உங்களை பொருத்தி பொருட்படுத்தி இருக்க மாட்டான். ஆனால் நீங்களோ சத்தியத்தை நிராகரித்துக் கொண்டே இருக்கிறீர். எனவே அதன் வேதனை பின்னர் உங்களை கண்டிப்பாக பிடித்தே தீரும். அத்தியாயம் இருபத்தாறு. சூரத்து ஷூரா. கவிஞர்கள். ருக்குஹ் பதினொன்று, வசனங்கள் இருநூத்தி இருபத்தேழு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். தா சீ மீம். இவை தெளிவான வேதத்தின் வசனங்களாகும். நபியே, அவர்கள் முஃமின்களாகாமல் இருப்பதற்காக துக்கத்தால் உம்மை நீரே அழித்துக் கொள்வீர் போலும். நாம் நாடினால் அவர்களுடைய கழுத்துக்கள் பணிந்து குனிந்து வரும்படி செய்யக்கூடிய அத்தாட்சியை வானத்திலிருந்து அவர்கள் மீது நாம் இறக்கியிருப்போம். இன்னும் அர்ரஹ்மானிடமிருந்து புதிய நினைவுறுத்தல் வரும் போதெல்லாம் அதனை அவர்கள் புறக்கணிக்காமல் இருப்பதில்லை. திடனாக அவர்கள் இவ்வேதத்தையும் பொய்ப்பிக்க முற்படுகிறார்கள். எனினும் அவர்கள் எதனை பரிகசித்துக் கொண்டிருக்கிறார்களோ அதன் உண்மையான செய்தி அவர்களிடம் சீக்கிரமே வந்து சேரும். அவர்கள் பூமியைப் பார்க்கவில்லையா? அதில் மதிப்புமிக்க எத்தனையோ வகை மரம், செடி, கொடி யாவற்றையும் ஜோடி ஜோடியாக நாம் முளைப்பித்திருக்கின்றோம். நிச்சயமாக இதில் அத்தாட்சி இருக்கிறது. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் நம்பிக்கை கொள்வோராய் இல்லை. அன்றியும் நபியே, நிச்சயமாக உம்முடைய இறைவன் மிகைத்தவன், மிக்க கிரு கிருபையுடையவன். ருக்குஹ் ரெண்டு. உம் இறைவன் மூசாவிடம் அநியாயக்காரர் சமூகத்திடம் செல்க என்று கூறிய சமயத்தை நினைவு கூர்வீராக. ஃபிர்அவ்னின் சமூகத்தாரிடம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்ச மாட்டார்களா? இதற்கு அவர், என் இறைவா, அவர்கள் என்னைப் பொய் பொய்ப்பிப்பதை நிச்சயமாக நான் பயப்படுகிறேன் என்று கூறினார். என் நெஞ்சு நெருக்கடிக்குள்ளாகிவிடும். தெளிவாய் பேச முடியும்படி என் நாவும் அசையாது. ஆகவே என்னுடன் ஹாரூனையும் அனுப்புவாயாக. மேலும் அவர்களுக்கு என் மீது ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. எனவே அவர்கள் என்னைக் கொன்று விடுவார்கள் என்று பயப்படுகிறேன் என்று கூறினார். அதற்கு இறைவன், அவ்வாறல்லர் அவ்வாறல்ல. நீங்கள் இருவரும் நம் அத்தாட்சிகளுடன் செல்லுங்கள். நிச்சயமாக நாம் உங்களுடன் யாவற்றையும் செவியேற்போராக இருக்கிறேன் இருக்கின்றோம் எனக் கூறினான். ஆதலின் நீங்கள் இருவரும் ஃபிர்அவ்னிடம் செல்லுங்கள். அவனிடம் கூறுங்கள், நிச்சயமாக நாம் இருவரும் நாங்கள் இருவரும் அகிலத்தாருடைய இறைவனின் தூதர்கள். எங்களுடன் பனூ இஸ்ராயீலர்களை அனுப்பிவிடு எனவும் கூறுங்கள். ஃபிர்அவ்ன் கூறினான், நீர் குழந்தையாக இருந்தபோது நாம் உம்மை எங்களிடம் வைத்து வளர்க்கவில்லையா?
இன்னும் உம் வயதில் பல ஆண்டுகள் எங்களிடத்தில் நீர் தங்கியிருக்கவில்லையா எனக் கூறினான். ஆகவே நீர் செய்யக் கூடாத கொலைச் செயலையும் செய்துவிட்டீர். மேலும் நன்றி மறந்தவராகவும் ஆகிவிட்டீர் என்றும் கூறினான். மூஸா கூறினார், நான் தவறியவர்களில் ஒருவனாக இருந்த நிலையில் அதைச் செய்து விட்டேன். ஆகவே நான் அப்போது உங்களைப் பற்றிப் பயந்த போது உங்களை விட்டுத் தப்பி ஓடினேன். பிறகு என் இறைவன் எனக்கு ஞானத்தை அளித்து அவனுடைய தூதர்களில் என்னை ஒருவனாக ஆக்கியிருக்கிறான். பனூ இஸ்ராயீல்களை அடிமையாக வைத்துக் கொண்டிருப்பதே நிலையில் இது அடிமையாக வைத்துக் கொண்டிருக்கும் நிலையில் இது நீ எனக்குச் சொல்லிக் காண்பிக்கக் கூடிய பாக்கியமா பாக்கியமாகுமா பாக்கியமாகுமா? அதற்கு ஃபிர்அவ்ன், அகிலத்தாருக்கெல்லாம் இறைவன் யார் என்று கேட்டான். அதற்கு மூஸா, நீங்கள் உறுதி கொண்டவர்களாக இருப்பின் வானங்களுக்கும் பூமிகளுக்கும் இவற்றுக்கிடையே உள்ளவற்றுக்கும் இறைவன் அகிலத்தாரின் இறைவன் இறைவனே அகிலத்தாரின் இறைவன் ஆவான் என்று கூறினார். தன்னைச் சுற்றியிருந்தவர்களை நோக்கி, இவர் சொல்வதைச் செவி மடுக்கிறீர்கள் அல்லவா என்று ஃபிர்அவ்ன் கேட்டான். அப்பொழுது மூஸா, உங்களுக்கும் இறைவன் உங்கள் முன்னவர்களான மூதாதையருக்கும் அவனே இறைவன் ஆவான் எனக் கூறினார். அதற்கு ஃபிர்அவ்ன், நிச்சயமாக உங்களிடம் அனுப்பப்பட்டிருக்கிறாரே உங்களுடைய தூதர், அவர் ஒரு பைத்தியக்காரரே ஆவார் எனக் கூறினான். அதற்கு மூஸா, நீங்கள் உணர்ந்து கொள்பவர்களாக இருப்பீர்களாயின் அவனே கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இன்னும் இவ்விரண்டிற்குமிடையே இருப்பவற்றில் இருப்பவற்றிற்கும் இறைவன் ஆவான் எனக் கூறினார். அதற்கு ஃபிர்அவ்ன், நீ என்னையன்றி வேறு நாயனை ஏற்படுத்திக் கொள்வீராயின் நிச்சயமாக உம்மைச் சிறைப்பட்டோரில் ஒருவராக நான் ஆக்கி விடுவேன் எனக் கூறினான். அதற்கு அவர், நான் உனக்குத் தெளிவான அத்தாட்சிப் பொருளைக் கொண்டு வந்தாலுமா என்று கேட்டார். நீர் உண்மையாளராக இருப்பின் அதை நீர் கொண்டு வாரும் என்று ஃபிர்அவ்ன் கூறினான். ஆகவே அவர் தம் தடியைக் கீழே எறிந்தார். அது தெளிவான தொரு மலைப்பாம்பாய் ஆகிவிட்டது. இன்னும் அவர் தம் கையை வெளியில் எடுத்தார். உடனே அது பார்ப்பவர்களுக்குப் பளிச்சிடும் வெண்மைத் தன்மையாக இருந்தது. ருகூ மூணு. ஃபிர்அவ்ன் தன்னைச் சூழ்ந்து நின்ற தலைவர்களை நோக்கி, இவர் நிச்சயமாக திறமைமிக்க சூனியக்காரரே என்று கூறினான். இவர் தம் சூனியத்தைக் கொண்டு உங்கள் உங்களை உங்கள் நாட்டை விட்டும் வெளியேற்ற நாடுகிறார். எனவே இதைப் பற்றி நீங்கள் கூறும் யோசனை என்ன என்று கேட்டான். அதற்கு அவர்கள், அவர் அவருக்கும் அவருடைய சகோதரருக்கும் சிறிது தவணை கொடுத்துவிட்டு பல பட்டினங்களுக்கு சூனியக்காரர்களைத் திரட்டிக் கொண்டு வருவோரை அனுப்பி வைப்பீராக. அவர்கள் செய்த சென்று சூனியத்தில் மகா வல்லவர்களையெல்லாம் உம்மிடம் கொண்டு வருவார்கள் என்று கூறினார்கள். சூனியக்காரர்கள் குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட வேளையில் ஒன்று திரட்டப்பட்டார்கள். இன்னும் மக்களிடம் குறித்த நேரத்தில் நீங்கள் எல்லோரும் வந்து கூடுபவர்களா என்று கேட்கப்பட்டது. ஏனென்றால் சூனியக்காரர்கள் வெற்றி அடைந்தால் நாம் அவர்களைப் பின் பற்றக்கூடும் என்று கூறப்பட்டது. ஆகவே சூனியக்காரர்கள் வந்தவுடன் அவர்கள் ஃபிர்அவ்னை நோக்கி, திண்ணமாக நாங்கள் மூஸாவை வென்றுவிட்டால் நிச்சயமாக எங்களுக்கும் அதற்குரிய வெகுமதி கிடைக்குமல்லவா என்று கேட்டார்கள். ஆம், உங்களுக்கு வெகுமதி கிடைக்கும். இன்னும் நிச்சயமாக நீங்கள் எனக்கு நெருக்கமானவர்களாகி விடுவீர்கள் என்று அவன் கூறினான். மூஸா அவர்களை நோக்கி, நீங்கள் எறியக்கூடியதை எறியுங்கள் என்று கூறினார். ஆகவே அவர்கள் தங்கள் கயிறுகளையும் தடிகளையும் எறிந்து ஃபிர்அவ்னுடைய சிறப்பின் சிறப்பின் மீது ஆணையாக நாமே வெற்றியடைவோம் என்று கூறினார்கள். பிறகு மூஸா தம் கைத்தடியைக் கீழே எறிந்தார். உடனே அது பெரும் பாம்பாகி அவர்களுடைய பொய்ப் பாம்புகளை விழுங்கி விட்டது. இதைப் பார்த்தவுடன் சூனியக்காரர்கள் ஸஜ்தாவில் விழுந்தனர். அகில அகிலங்களுக்கெல்லாவற்றின் இறைவன் மீது நாங்கள் ஈமான் கொண்டோம். அவனே மூஸாவுக்கும் ஹாரூனுக்கும் இறைவனாவான் என்று கூறினர். அதற்கு ஃபிர்அவ்ன் அவர்களை நோக்கி, உங்களுக்கு நான் அனுமதி கொடுப்பதற்கு முன்னரே நீங்கள் அவரிடம் ஈமான் கொண்டு விட்டீர்களா? நிச்சயமாக இவர் உங்களுக்கு சூனியத்தை மட்டும் கற்றுக் கொடுத்த உங்களிடம் உங்களை விடப் பெரியவராக அவர் இருக்கிறார். ஆகவே வெகு சீக்கிரம் நீங்கள் இதன் இதன் விளைவைத் தெரிந்து கொள்வீர்கள். நிச்சயமாக நான் நிச்சயமாக நான் மாறுகை மாறுகால் வாங்கி உங்கள் யாவரையும் சிலுவையில் அறைந்து கொன்று விடுவேன் எனக் கூறினான். அவ்வாறாயின் அதனால் எங்களுக்கு எந்தக் கெடுதியுமில்லை. நிச்சயமாக நாங்கள் எங்கள் இறைவனிடம் தான் திரும்பிச் செல்லுகிறோம் செல்லுவோம் எனக் கூறினார்கள். அன்றியும் முஃமினானவர்களில் நாங்கள் முதலாம முதலாமவர்களாக இருப்பதினால் எங்கள் இறைவன் எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னித்து விடுவான் என்று நாங்கள் ஆதரவு வைக்கிறோம் என்று கூறினார்கள். ருகூ நாலு. மேலும் நீர் என் அடியார்களை அழைத்துக் கொண்டு இரவோடு இரவாகச் சென்றுவிடும். நிச்சயமாக நீங்கள் பின் தொடரப்படுவீர்கள் என்று நாம் மூசாவுக்கு வஹி அறிவித்தோம். அவ்வாறு அவர் சென்றதும் ஃபிர்அவ்ன் ஆட்களைத் திரட்டுபவர்களை பட்டணங்களுக்கு அனுப்பி வைத்தான். நிச்சயமாக அவர்கள் மிகவும் சொற்ப தொகையினர்தான். நிச்சயமாக இவர்கள் நம்மை நம்மை பெரும் கோபத்திற்குள்ளாக்கி விட்டனர். நிச்சயமாக நாம் அனைவரும் எச்சரிக்கையுடனே இருப்போம். அப்போது நாம் அவர்களை தோட்டங்களை விட்டும் நீர் நீரூற்றுகளை விட்டும் வெளியேற்றி விட்டோம். இன்னும் அவர்களுடைய பொக்கிஷங்களை விட்டும் கண்ணியமான வீடுகளை விட்டும் அவர்களை வெளியேற்றினோம். அவ்வாறு தான் அவர்களை நடத்தினோம். அத்துடன் பனூ இஸ்ராயீல்களை அவனுக்கு வாரிசுகளாகவும் நாம் ஆக்கினோம். பிறகு சூரியன் உதிக்கும் நேரத்தில் ஃபிர்அவ்னின் கூட்டத்தார் இவர்களைப் பின் தொடர்ந்தார்கள். இவ்விரு கூட்டத்தினரும் ஒருவரையொருவர் கண்டபோது, நிச்சயமாக நாம் பிடிபட்டோம் என்று மூசாவின் தோழர்கள் கூறுகின்றனர். அதற்கு மூசா, ஒருக்காலும் இல்லை. நிச்சயமாக என் இறைவன் என்னுடன் இருக்கிறான். எனக்கு சீக்கிரமே அவன் வழிகாட்டுவான் என்று கூறினார்கள். உம் கைத்தடியினால் இந்தக் கடலை நீர் அடியும் என்று மூசாவுக்கு வஹி அறிவித்தோம். அவ்வாறு அடித்து கடல் பிளந்தது. பிளவுண்ட ஒவ்வொரு பகுதியும் பெரும் மலைபோல் ஆகிவிட்டது. பின் தொடர்ந்து வந்த வந்த மற்றவர்களையும் நாம் நெருங்கச் செய்தோம். மேலும் நாம் மூசாவையும் அவருடன் இருந்த அனைவரையும் காப்பாற்றினோம். பிறகு மற்றவர்களை ஃபிர்அவ்னின் கூட்டத்தாரை நாம் மூழ்கடித்து விட்டோம். நிச்சயமாக இதிலே அத்தாட்சி இருக்கிறது. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் நம்பிக்கை கொள்பவர்களாக இல்லை.
நபியே! நிச்சயமாக உம்முடைய இறைவன் யாவரையும் மிகைத்தவனாகவும் கிருபையுடையவனாகவும் இருக்கிறான். ருகூ ஐந்து. இன்னும் நீர் இவர்களுக்கு இப்ராஹீமின் சரிதையையும் ஓதிக் காண்பிப்பீராக. அவர் தம் தந்தையையும் தம் சமூகத்தவரையும் நோக்கி, நீங்கள் எதை வணங்குகிறீர்கள் என்று கேட்டபோது, அவர்கள், நாங்கள் சிலைகளை வணங்குகிறோம். நாம் அவற்றின் வணக்கத்திலேயே நிலைத்திருக்கிறோம் என்று கூறினார்கள். அதற்கு இப்ராஹீம் கூறினார், நீங்கள் அவற்றை அழைக்கும் போது அவை காது கொடுத்துக் கேட்கின்றனவா? அல்லது அவை உங்களுக்கு நன்மை செய்கின்றனவா? அல்லது தீமை செய்கின்றனவா எனவும் கேட்டார். அப்போது அவர்கள், இல்லை, எங்கள் மூதாதையர் இவ்வாறே வழிபாடு செய்ய நாங்கள் கண்டோம் எனக் கூறினார்கள். அவ்வாறாயின் நீங்கள் எதை வணங்கிக் கொண்டிருந்தீர்கள் என்பதை நீங்கள் பார்த்தீர்களா என்று கூறினார். நீங்களும் உங்கள் முந்தைய மூதாதையர்களும் எதை வணங்கினீர்கள் என்று கவனியுங்கள். நிச்சயமாக இவை எனக்கு விரோதிகளே. அகிலங்களின் இறைவனைத் தவிர அவனே காப்பவன். அவனே என்னைப் படைத்தான். பின் அவனே எனக்கு நேர்வழி காண்பிக்கிறான். அவனே எனக்கு உணவளிக்கிறான். அவனே எனக்கு குடிப்பாட்டுகிறான். நான் நோயுற்ற காலத்தில் அவனே என்னைக் குணப்படுத்துகிறான். மேலும் அவனே என்னை மரிக்கச் செய்கிறான். பிறகு அவனே என்னை உயிர்ப்பிப்பான். நியாயத் தீர்ப்பு நாளன்று எனக்காக என் குற்றங்களை மன்னிப்பவன் அவனே என்று நான் ஆதரவு வைக்கிறேன். இறைவனே! நீ எனக்கு ஞானத்தை அளிப்பாயாக. மேலும் ஸாலிஹானவர்களுடன் நல்லவர்களுடன் என்னைச் சேர்த்து வைப்பாயாக. இன்னும் பின் வருபவர்களில் எனக்கு நீ வருபவர்களில் எனக்கு நீ நற்பெயரை ஏற்படுத்துவாயாக. இன்னும் பாக்கியம் நிறைந்த சுவனபதியின் வாரிசுதாரர்களில் ஒருவனாக என்னை ஆக்கி வைப்பாயாக. என் தந்தையாரையும் மன்னிப்பாயாக. நிச்சயமாக அவர் வழிகெட்டவர்களில் ஒருவராக இருக்கிறார். இன்னும் மனிதர்கள் உயிர் கொடுத்து எழுப்பப்படும் நாளில் என்னை நீ இழிவுக்குள்ளாக்காதிருப்பாயாக. அந்நாளில் செல்வமும் பிள்ளைகளும் யாதொரு பயனும் அளிக்க மாட்டா. எவரொருவர் பரிசுத்த இருதயத்தை அல்லாஹ்விடம் கொண்டு வருகிறாரோ அவர் கண்ணியம் அடைவார். பயபக்தியுடையவர்களுக்கு அருகில் சுவனபதி கொண்டு வரப்படும். வழி தவறியவர்களுக்கு எதிரே நரகம் கொண்டு வரப்படும். இன்னும் அவர்களிடம் கூறப்படும் கூறப்படும் நீங்கள் வணங்கி வழிபட்டவை எங்கே என்று. அல்லாஹ்வையன்றி மற்றவர்களை வணங்கினீர்களே, இப்போது அவை உங்களுக்கு உதவி செய்யுமா? அல்லது தங்களுக்குத் தாங்களேனும் உதவி செய்து கொள்ளுமா? பின்னர் அவை முதுகு குப்புற அந்நரகத்தில் தள்ளப்படும். அவையும் அவற்றை வணங்கி வழி தவறிப் போனவர்களும் இப்லீஸின் சேனைகளும் ஆகிய எல்லோரும் அவ்வாறு தள்ளப்படுவார்கள். அதில் அவர்கள் தங்களுக்குள் தர்க்கித்துக் கொண்டு கூறுவார்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக, நாம் வெளிப்படையான வழிகேட்டிலேயே இருந்தோம். உங்களை நாங்கள் அகிலங்களுக்கெல்லாம் இறைவனாக இருப்பவனுடன் சரிசமமுள்ளவையாகவே ஆக்கி வைத்தோம். அப்போது இந்தக் குற்றவாளிகள் தாம் எங்களை வழி கெடுத்தவர்கள். ஆகவே எங்களுக்காகப் பரிந்து பேசுவார் என்று எவருமில்லை. அனுதாபமுள்ள உற்ற நண்பனும் இல்லை. நாங்கள் உலகத்துக்கு மீண்டு செல்ல வழி கிடைக்குமாயின் நிச்சயமாக நாங்கள் முஃமின்களாகி விடுவோம் என்று கூறுவார்கள். நிச்சயமாக இதிலே ஓர் அத்தாட்சி இருக்கிறது. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் நம்பிக்கை கொள்வதில்லை. மேலும் நிச்சயமாக உமது இறைவன் யாவரையும் மிகைத்தவனாகவும் கிருபையுடையவனாகவும் இருக்கிறான். ருகூஉ ஆறு. நூஹுடைய சமூகத்தாரும் இறைத்தூதர்களைப் பொய்ப்பித்தார்கள். அவர்களுடைய சகோதரர் நூஹ் அவர்களிடம் கூறியபோது, நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்ச மாட்டீர்களா? நிச்சயமாக நான் உங்களுக்கு இறைவனால் அனுப்பப்பெற்ற நம்பிக்கைக்குரிய தூதனாவேன். ஆகவே ஆகவே அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், எனக்கு வழிபடுங்கள். இதற்காக நான் உங்களிடம் கூலி எதுவும் கேட்கவில்லை. நிச்சயமாக எனக்குரிய கூலி அகிலங்களின் இறைவனிடமே இருக்கிறது. ஆகவே அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், எனக்கு வழிபடுங்கள் என்று நூஹ் கூறியபோது அவர்கள் தாழ்ந்தவர்கள் உம்மைப் பின் அவர்கள் தாழ்ந்தவர்கள் உம்மைப் பின்பற்றும் போது உம்மீது நாங்கள் ஈமான் கொள்வோமா என்று கூறினார்கள். அவர் கூறினார், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதைப் பற்றியும் நான் அறியமாட்டேன். நீங்கள் அறியக்கூடியவர்களாக இருப்பின் அவர்களுடைய கேள்விக் கணக்கு பற்றிய விசாரணை விசாரணை என்னுடைய இறைவனிடம் தான் இருக்கிறது. முஃமின்களை நான் விரட்டிவிடுபவன் அல்லன். நான் பகிரங்கமாக அச்சமூட்டி எச்சரிப்பவனேயன்றி வேறில்லை. அதற்கு அவர்கள் கூறினார்கள், நூஹே! நீர் உம் பிரச்சாரத்தை விட்டும் விலகிக் கொள்ளாவிட்டால் நிச்சயமாக நீர் கல்லால் அறிந்து கல்லால் எறிந்து கல்லால் எறிந்து கொல்லப்படுவீர்கள் என்று கூறினார்கள். அவர் கூறினார், என் இறைவனே! என்னுடைய சமூகத்தார்கள் நிச்சயமாக என் என் என்னைப் பொய்யாக்கி விட்டார்கள். ஆகவே நீ எனக்கும் அவர்களுக்குமிடையே தீர்ப்பு செய்து என்னையும் என்னுடன் இருக்கும் முஃமின்களையும் இரட்சிப்பாயாக என்று பிரார்த்தித்தார். ஆகவே நாம் அவரையும் அவருடன் இருந்தவர்களையும் நிறைந்திருந்த கப்ப கப்பலில் இரட்சித்தோம். அதன் பிறகு எஞ்சியிருந்தவர்களை நாம் மூழ்கடித்தோம். நிச்சயமாகவே இதிலே ஓர் அத்தாட்சி இருக்கிறது. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் ஈமான் கொள்வதில்லை. நிச்சயமாக உம்முடைய இறைவன் யாவரையும்.